ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல என் குருநாதரையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, என் அன்பு நேயர்களே, குரு பெயர்ச்சி 2025 மே மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் 1:20 குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நவகிரகங்களில் 9 கிரகங்களிலே ரொம்ப தூய்மையானவர், நேர்மையானவர். இன்னும் சொல்லப்போனால் மனிதர்களெல்லாம் நாமெல்லாம் செய்யக்கூடிய அந்த தவறுகளை எல்லாம் தன்பால் எடுத்துக்கொண்டு நமக்கு நன்மையை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு தூய்மையான அறம் சார்ந்த ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா நாம் அதை குரு பகவானைத்தான் கருணை காட்டக்கூடிய ஒரு கிரகம், நம் மீது கருணை காட்டக்கூடிய ஒரு கிரகம், நமக்கு எல்லாம் அனுகிரகம் செய்யக்கூடிய ஒரு கிரகம் இருக்குன்னாக்கா, நல்ல கிரகமாக இருக்குன்னா அது குரு பகவானைத்தான் நம்ம சொல்ல முடியும். அப்பேற்பட்ட தூய்மையான குரு பகவான் மே மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இதனால் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும்? குரு அப்படின்னு சொல்லிட்டாலே பாப நிவர்த்தி, அவ்வளோதான். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா குரு அப்படின்னாக்கா, நான் அடிக்கடி பதிவில் சொல்வதுண்டு, உங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு குரு கிடைக்கணும். நான் போகாத கோவில் இல்லை, ஏற்றாத தீபம் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, ஆனாலும் என் கஷ்டம் போகலை அப்படின்னு நீங்கள் புலம்புவீர்களேயானால் இன்னும் நீங்கள் சரியான குருவை நீங்கள் தேர்ந்தெடுக்கலை, இல்லை அல்லது இன்னும் உங்களுக்கு காலமோ நேரமோ கிரகமோ இன்னும் உங்களுக்கு நல்ல குருவை நீங்கள் கிடைக்கலன்னு அர்த்தம், நீங்கள் தேர்ந்தெடுக்கலைன்னு அர்த்தம். அப்போ ஒரு நல்ல குரு கிடைப்பாரே ஆனால் எப்பேற்பட்ட கஷ்டத்திலிருந்து மெல்ல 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 வெளியே வந்துடலாம், கஷ்டத்திலிருந்து வெளியில் வந்துடலாம். அப்போ இந்த குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்ற காரணத்தினாலே மெயினாக தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், மெயினாக நம்ம அதை தான் சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி ஒரு தொழில் பண்ணுறது, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது ஆரம்பித்து ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துடும். ஆரம்பிக்கும் போது ரொம்ப உற்சாகமாக, ரொம்ப சந்தோஷமாக, எதிர்பார்ப்போட இந்த தொழில் தான் நம்ம பெரிய ஆளாக போகிறோம், இந்த தொழில் தான் நம்மளை வந்து பேர் புகழ் வாங்கி கொடுக்க போகுது, இதை வச்சு தான் நம்ம பெரிய ஆளாக போகிறோம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கற்பனையில் தொழில் ஆரம்பிச்சிடுறோம். அது சிறப்பாக நடப்பதும் மாறுபட்டு நடப்பதும் தலைகீழாக மாறுவதும் அல்லது திரிசங்கு சொர்க்கம் மாதிரி அந்த தொழிலை நடத்த முடியுமா, விட்டுடுவோமா அப்படிங்கிற பயம் இருப்பதும், அநேக சட்ட சிக்கல்கள், மெயினாக ஃபண்டு டிமாண்ட், பண பற்றாக்குறை, ஆர்டர்லாம் இருக்குது சாமி, கையில் காசு இல்லை, சாதாரண ஒரு விவசாயியாக இருந்தாலும் சரிதான், விவசாயம் பெரிய பெரிய தோட்டங்கள் வச்சு விவசாயம் பண்ணக்கூடிய நண்பு விவசாய பெருமக்கள், அல்லது விவசாயம் சார்ந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, இல்லை பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், தொழில் நிறுவனங்கள், சின்ன சின்ன கடைகள்லேருந்து கம்பெனிகள்லேருந்து ஃபேக்ட்ரிஸிலிருந்து சுய தொழில் செய்யக்கூடிய நீங்கள் எந்த தொழிலாக இருந்தாலும் சரிதான், உலகம் முழுவதும் தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் இந்த குரு பெயர்ச்சி நடக்குமேயானால், நீங்கள் 12 ராசியில் எந்த ராசியாக வேண்டுமானால் இருங்க, தொழில் நல்லபடியாக இருக்கணுமா சார்? கண்டிப்பாக குரு ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அந்த குரு மட்டும் உங்களை சப்போர்ட் பண்ணாருன்னா நிச்சயமாக உங்கள் கஷ்டங்கள் எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும் சரிதான், எத்தனை கோடி ரூபாய் கஷ்டமாக இருந்தாலும் சரிதான், நிமிஷத்தில் சரியாகும். நிமிஷத்தில் சரியாகும் சார், உங்கள் வழி கிடைக்கும். அப்போ குருவை பாருங்க, வேலை வாய்ப்பு குருன்னு சொல்லிட்டாலே உத்தியோகம் புருஷ லட்சணம், வேலை வாய்ப்பு ஆணுக்கு அடையாளம் வேலை தான், வருமானம் தான் ஆம்பளைக்கு அழகு, பெண்ணுக்கு அழகு சுமங்கலித்துவம், ஆணுக்கு அழகு வருமானம். அவன் வயசு கிடையாது, அவனுக்கு வருமானம் தான் அழகு. அப்போது யாராக இருந்தாலும் குருன்னு சொல்லிட்டாலே பதவி, பட்டம், அந்தஸ்து, கௌரவம், திருமணம், குடும்பம், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு, தொழில், வருமானம், நிதி, பண யோகம், இந்த 11 வகையான சுபத்துவமான யோகத்தையும் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் தான். அப்போ இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எவ்வளோ முக்கியம்னு பார்த்துக்கோங்க. நம்ம டீப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, இந்த குரு பெயர்ச்சிக்காக மிகப்பெரிய சிறப்பு பரிகார யாகம் நடைபெறுகிறது. இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் நீங்களும் பங்கு கொண்டு உங்கள் ராசிக்கான உங்கள் குடும்பத்துக்கான சங்கல்பம் செய்து கொண்டு பிரசாதம் உங்கள் வீடு தேடி வந்து சேரும். தேவையெனில் கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். வாங்க, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ரொம்ப முக்கியம். மெயினாக ஃபண்டு டிமாண்ட், பண பற்றாக்குறைகள். அதை விட எனக்கு தெரிஞ்சு மேஷ ராசி அன்பர்கள்லாம் பலவிதமான சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே போகிறதா வெளியில் வர்றதா, இந்த விஷயத்தை செய்ய முடியுமா செய்ய முடியாதா, எதிரிகளுடைய தொந்தரவுகள், கண்ணுக்கு தெரிஞ்சு இவன் தான் எதிரி, இவனால தான் நமக்கு இம்சை அப்படின்னு சுட்டி காட்டக்கூடிய வகையில் பல சட்ட சிக்கல்களில் எனதருமை மேஷராசி அன்பர்கள் நமக்கு தெரிஞ்சு நல்ல உயர்ந்த நிலையில் முதல் நிலையில் இருக்கக்கூடிய அரசியல் அன்பர்கள் அல்லது அரசியல் தலைவர்கள், ரூலிங் பார்ட்டியில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது நெருங்கிய முதல் நிலையில் இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்கள், அதே போல் சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், தொழில் செய்யக்கூடிய நபர்கள், நிறைய ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஒரு தொழில் பண்ணுறாங்கன்னா அவங்க எக்கச்சக்கமான ஒரு சட்ட சிக்கல் போய் மாட்டிக்கிறது. காரணம், சனியும் ராகுவும் இணைந்து மேஷத்தை பார்த்த காரணத்தினாலே ஒரு சிலருக்கு பண விரயங்கள் ஏற்பட்டிருக்கலாம், அல்லது மோசடி வழக்குகள் ஏற்பட்டிருக்கலாம், ஏமாற்றங்கள். நம்பி ஏமாந்துட்ட சாமி, இவன் நல்லவன் நம்பின, இவன் நம்மளை ஏமாத்திட்டான், ஏமாற்றங்கள். மெயினாக நான் சொல்கிறது எல்லாமே தொழில் அமைப்புகள் தான். அப்போது கடந்த காலங்கள் ரிஷபராசியில் இரண்டாம் இடத்துல குரு இருந்தாலுமே கூட மேஷ ராசி அன்பர்களே, சனியும் ராகுவும் உங்களை வச்சு செஞ்சிருப்பாங்க. மனசாட்சியே இல்லாமல் மேஷ ராசி அன்பர்களுக்கு இவன் நல்லவனா இவன் கெட்டவனான்னு ஒரு சீர்தூக்கி பார்க்காமல் இந்த சனியும் ராகுவும் இணைந்து உங்களுக்கு பலவிதமான சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தி இருப்பார்கள். நீங்கள் யாராக இருந்தாலும், உலகம் முழுவதும் இங்கே எந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் அல்லது வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், இனி இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இந்த குரு பகவான் மூன்றாம் இடத்திற்கு செல்கிறார். குரு மூணாம் இடத்துக்கு யாருடைய வீட்டுக்கு போறாருங்க? புதனுடைய வீட்டுக்கு போறாரு. அங்கிருந்து ராகுவோட துணையை ஏற்படுத்தி கொள்கிறார். அப்போ மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஒரு பக்கம் ஏழரை சனி நடக்குது. ஏழரை சனி ஆரம்பித்து நடந்து கொண்டு இருக்குது. இந்த காலகட்டத்தில் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நிச்சயமா அந்த சனியையும் ராகு பகவானையும் கண்ட்ரோல் பண்ணுவார். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வம்பு வழக்குகளாக இருக்கலாம், ஒரு என்கொயரியாக இருக்கலாம், அல்லது ரைடு சம்பந்தப்பட்ட ஏமாற்றங்கள், பண இழப்புகளாக இருக்கலாம், பேர் புகழ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகளாக இருக்கலாம், அல்லது செய்த குற்றத்துக்கான வம்பு வழக்கு தண்டனைகளாக இருக்கலாம், சிறையோகமாக இருக்கலாம், அல்லது டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகளாக இருக்கலாம், அல்லது வேலை செய்கிற இடத்துல கம்பெனியில் ஃபேக்ட்ரியில் அந்த மாதிரி ஒரு என்கொயரியாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். மேஷ ராசி அன்பர்களே, மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ராகுவோடு இணைந்து உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுத்து விடுவார். இன்னும் சொல்லப்போனால் மேஷ ராசி அன்பர்களுக்கு இடமாற்றங்கள் உண்டு.
சார் சாமி, இந்த இடத்துல நான் ஒரு 10 வருஷமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன், 20 வருஷமாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இப்போ தொழில் செய்ய முடியல, ஒரு இடமாற்றம் வருகிறது. அதே போல் நீங்கள் வேலை உத்தியோகம் செய்யக்கூடிய மேஷ ராசி அன்பர்களாக இருப்பீர்களேயானால் கட்டாயம் உங்களுக்கு வெளிநாடு அல்லது வெளி மாநிலங்கள் செல்லக்கூடிய யோகம் ஏற்படுகிறது. இடமாற்றங்கள் பதவி மாற்றங்களாக இருக்கலாம், அதாவது ஊர் விட்டு ஊர் மாறுவதாக இருக்கலாம், கம்பெனியிலிருந்து கம்பெனி சேஞ்ச் பண்ணுறதாக இருக்கலாம், வேலை மாற்றங்களாக இருக்கலாம், தொழில் மாற்றங்களாக இருக்கலாம், வீடு வாசல் இடமாற்றங்களாக இருக்கலாம். அப்போ மேஷ ராசி என்பர்களே இடமாற்றங்கள் உண்டு. அதே போல் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான வாய்ப்பு. மேஷராசியை பொறுத்தவரையில் சரியான முறையில் வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் உங்கள் ஜாதகத்தை கொண்டு இந்த குரு பெயர்ச்சி என ராசிக்கு 11 3வது வீட்டு 3 11 அமைகிறாரு, இதுக்கு நான் என்ன செய்யணும், எந்த கோவிலுக்கு போகணும் அல்லது எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் என்பதை அறிந்து முறையாக அதை செய்வீர்களே ஆனால் கவலை வேண்டாம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமாக அமைகிறது. குறிப்பாக வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். நான் சொன்னேன், வேலை தான் உத்தியோகம்தான் புருஷ லட்சணம்னு சொன்னேன். ஆண்களுக்கு அழகு வருமானம்னு சொன்னேன். அப்போ நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் கவலை வேண்டாம். மேஷ ராசி அன்பர்களே, வேலை வாய்ப்பு அதிகரிக்கும், வேலையில் பதவி உயர்வுகள் கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமேயானால், எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமேயானால் அந்த தொந்தரவுகள் எல்லாம் கூட விலகி நல்ல முறையில் சிறப்பான முறையில் நல்ல யோகமான மாற்றங்கள் அமையப்போகிறது மேஷராசி அன்பர்களே. அப்போது மேஷராசி அன்பர்களே, வாய்ப்பு இருக்குமேயானால் முடிந்தால் நடைபெறக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி பரிகார யாகத்தில் நீங்களும் பங்கு பெறலாம். கீழே உள்ள நம்பருக்கு ஒரு ஃபோன் போட்டு உங்களுடைய பெயர்களை, நட்சத்திரங்களை, அதற்குரிய கட்டணத்தை செலுத்தி பதிவு செய்து கொள்ளலாம். பிரசாதம் வீடு தேடி வந்து சேரும். உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான். அப்போ இந்த குரு பெயர்ச்சின்னு சொல்லிட்டாலே குரு பகவான் திருமணம், குரு பகவான் குடும்பம், குடும்பத்தில் நிம்மதி, மெயினாக கணவன் மனைவியிடையே திடீர்னு ரொம்ப அந்யோன்யமான தம்பதியாக இருந்திருப்பாங்க, ரொம்ப ஒத்துழைப்பாக இருந்திருப்பாங்க.
மனக்கசப்புகள் ஏற்பட்டிருக்கலாம், வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கலாம், டிவோர்ஸ் கேஸ் போய்கிட்டு இருக்கலாம், புதுமண தம்பதிகளாக இருக்கலாம். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும். அது காதலர்களாக இருந்தாலும் விரும்பியவர்களாக இருந்தாலும் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை மேஷராசி அன்பர்கள். அப்போ நடக்காத திருமணங்கள், 40 வயசு, 42 வயசு, 45 வயசு, இன்னும் கூட அந்த திருமணம் நடக்கலை. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் நடக்கலை அப்படின்னாக்கா கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே, திருமண யோகங்கள் உண்டாகும், குழந்தை பாக்கியம் கிட்டும். சார் குரு இருந்தாதான் சார் அங்கே குழந்தை பாக்கியமே. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, பாக்யாதிபதி, இவங்க ரெண்டு பேர் தான் குழந்தை பாக்கியத்துக்கு காரணம். அப்போது இந்த குரு பெயர்ச்சியால் திருமண யோகம், இரண்டாவது திருமணம், காதல் திருமணங்கள், தடைப்பட்ட திருமணம், அதே போல் வயோதிக திருமணங்கள், 40 வயசு 41 வயசு பொண்ணுக்கே 40 41 வயசு ஆகுது, அந்த மாதிரியான திருமணங்கள். இன்னும் சொல்லப்போனால் குழந்தை பாக்கியம். இந்த குழந்தை பாக்கியத்தெல்லாம் கணவன் மனைவி இருவருடைய ஜாதகமும் முக்கியம். ஒருவர் சம்பந்தப்பட்ட கேள்வி இல்லை, அது ரெண்டு பேரும் ஜாதகத்தை பார்க்கணும். அதே போல் உடல்நிலை ஆரோக்கியம், குறிப்பாக மாணவ செல்வங்கள் கல்வியில் சிறந்து விளங்கலாம். நீட் எக்ஸாம் எழுதுறது, ஜேஇ போன்ற பொதுவான எக்ஸாம் எழுதுவது, அல்லது குரூப் எக்ஸாம் எழுதுவது, ஹையர் ஸ்டடீஸ் படிப்பது, வெளிநாட்டில் சென்று படிக்கிறதுக்காக காத்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், அல்லது ஒரு மெடிக்கல் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். அப்போ ஒரு ஹையர் ஸ்டடீஸ்க்கு போகக்கூடிய மாணவ செல்வங்களுக்கெல்லாம் கூட கல்வியில் சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுகிறது. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். மேஷராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி 80% நன்மையை செய்கிறது. சனி ஏழரை சனி நடக்குது, ராகு பகவான் வேற இருக்கிறாரு. அப்போது உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்பதை அறிந்து செய்வீர்களே ஆனால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையை செய்யும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.